ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ரெண்டு ஒம்பது. கொஷின் பாருங்க, தீர்க்கன்னு சொல்லிட்டு cos into sine inverse into x minus x divide by root of one plus x square equal sine ப்ராக்கெட்டில் பாருங்கள் cot inverse into three divide by four கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது இதுக்கான தீர்க்கன்னு சொல்லிட்டு இதனுடைய வேல்யூ என்ன, எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம தீரம் மெத்தடில் சால்வ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொஸ்டின் எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட் நம்ம இந்த டேர்ம் எடுத்துக்கலாம். இந்த டேர்ம் ஆல்ஃபானும் இந்த டேர்ம் பீட்டான்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது sine inverse into x divide by root of one plus x ஸ்கொயரை வந்து ஆல்ஃபா அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஆல்ஃபா எடுக்கும் போது இந்த பக்கம் இன்வெர்ஸில் இருக்கிற சைன் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துச்சுன்னா சைன் மட்டும் வருமா? இப்போ sine alpha equal x divide by root of one plus x ஸ்கொயர்னு வருமா? அப்போது இது எதிர்பக்கம், இது வந்து கர்ணம். இது ட்ராயிங்கில் போடும்போது பாருங்கள், ஏ பி சின்னும் போது இது ஆல்ஃபா எடுத்துப்போம், இது நைன்டி டிகிரி. எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம் கர்ணம். எதிர்பக்கம் வந்து எக்ஸு, கர்ணம் வந்து root of one plus x square. அப்போது பிசி நம்ம கண்டுபிடிக்கணும். பிசி கண்டுபிடிக்கணும்னா ஃபார்ம் நமக்கு தெரியும், A C square equal A B square plus B C square. A C root of one plus x square square போட்டுக்கலாம், ஈக்குவல் ஏபி பார்த்தீங்கன்னா எக்ஸு ஸ்கொயர், பிசி ஸ்கொயர் அப்படி இருக்கட்டும். இதை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த ஸ்கொயருக்கும் ரூட்டும் கேன்சல் ஆச்சுன்னா ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? Equal x square plus B C square அப்படின்னு வருமா? இப்போ நமக்கு பிசி ஸ்கொயர் மட்டும் தான் வேணும். இப்போ இந்த ப்ளஸ் எக்ஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் எக்ஸ் மாறுமா? அப்போ one plus x square minus x square equal B C ஸ்கொயர்னு வருமா? Plus x square minus x square cancel ஆச்சுன்னா ஒன் மட்டும் வரும். ஒன்றுக்கு பிசி ஸ்கொயர் மாற்றி எழுதும் போது பிசி ஸ்கொயர் இருக்கும், அதே தான் மாற்றி எழுதுகிறோம், ஒன்றுன்னு வரும். நமக்கு பிசி மட்டும் தான் வேணும். அப்போது ஸ்கொயர் இந்த பக்கம் கொஞ்சம் ரூட்டில் மாறும். ஒன்றுக்கு வந்து ரூட் எடுக்கும்போது ஒன்று தான் வரும். பிசி ஈக்குவல் ஒன்று, பிசியோட வேல்யூ ஒன்று. அப்போது காஸ் ஆல்ஃபா பார்த்தீங்கன்னா அடுத்துள்ள பக்கம் டிவைட் பை கர்ணம்னும் போது அடுத்துள்ள பக்கம் என்ன பிடிச்சோம்? ஒன்று. இப்போ ஒன்று டிவைட் பை கர்ணம் பார்த்தீங்கன்னா root of one plus x ஸ்கொயரா, இது கண்டுபிடிச்சாச்சு. அதே போல் அடுத்து பாருங்க, cot inverse into three divide by four இருக்குது பார்த்தீங்களா, இதை பீட்டா அப்படின்னு எடுத்துக்க போகிறோம். அப்போ இப்போ காட் இன்வர்ஸாக கருத்து பக்கம் வந்துச்சுன்னா காட்டாக மாறுமா? இப்போ cot beta equal three divide by ஃபோர்னு வரும். இப்போ காட்னும் போது இது அடுத்துள்ள பக்கம், இது எதிர்பக்கமா? இப்போ இதுக்கு ஒரு ட்ராயிங் பாருங்க போடலாம். இது ஏ, இது பி, இது சின்னும் போது இது பீட்டா எடுத்துப்போம். இது நைன்டி டிகிரி. எதிர்பக்கம், கர்ணம், அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் என்ன? நாலு, அடுத்துள்ள பக்கம் மூணு, கர்ணம் கண்டுபிடிக்கணும். அப்போ A C square equal A B square plus B C square. A C square கண்டுபிடிக்கணும். ஏபி பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும் நாலு, நாலு ஸ்கொயர் ப்ளஸ் பிசி பார்த்திங்கன்னா மூணு ஸ்கொயர் போட்டுக்கலாம், அப்படியே வரும். இப்போ ஏசி ஸ்கொயர் ஈக்குவல் நாலு ஸ்கொயர் பண்ணால் நாலு இன்ட்டு நாலு பதினாறு, மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. இப்போ கூட்டும் போது ஏசி ஸ்கொயர் ஈக்குவல் இருபத்தி அஞ்சுன்னு வருமா? ஏசி மட்டும்தான் வேணும். ஸ்கொயர் இந்த பக்கம் கொஞ்சம் ரூட்டாக மாறும்போது ரூட் இருபத்தஞ்சுன்னு வரும். இருபத்தஞ்சுக்கு ரூட் எடுத்தாங்கன்னா ரூட் ஆஃப் அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு வரும். இதுலேருந்து ஒரு அஞ்சு மட்டும் வெளியே எடுக்கும் போது ப்ள நமக்கு ரூட் இல்லாமல் அஞ்சுன்னு வரும். இது ஏசியோடைய மதிப்பு. அப்போ கர்ணம் அஞ்சு. இதுங்க அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது பாருங்கள், சைன் பீட்டா அப்படின்னும் போது எதிர்பக்கம் டிவைட் பை கர்ணம் அப்படின்னு வருமா? இப்போது எதிர்பக்கம் என்ன? நாலு, கர்ணம் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்கோம் அஞ்சு. சரிங்களா? இப்போ எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதை வந்து அப்ளை பண்ண போகிறோம். கொஷின் என்ன? Cos into sine inverse into x divide by root of one plus x square equal sine into cot inverse into three divide by four. இது கொஷினா? இப்போ இதுக்கு பதில் நம்ம மறுபடியும் வந்து ஆல்ஃபான்னு எடுத்தோமா, அப்போ அதை அப்ளை பண்ணிக்கலாம். இந்த காசு அப்படியே இதுக்கு பதில் இந்த ஆல்ஃபான்றதை அப்ளை பண்ணிப்போம். ஈக்குவல் சைன் இதுக்கு பதில் பீட்டான்னு எடுத்தோமா, இந்த பீட்டாங்க அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ cos alpha equal sine sine beta. Cos ஆல்ஃபாவுக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? One divide by root of one plus x square equal sine பீட்டாவுக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? Four divide by five.
கண்டுபிடிச்சாச்சா? இப்போது நமக்கு அந்த ரூட் போகணும். அதனால் என்ன பண்ணலாம்? ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்திக்கலாம். இருபுறமும் வர்க்கப்படுத்த. அப்போ ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தும் போது என்ன வரும்? One divide by root of one plus x square into whole square equal four divide by five into whole ஸ்கொயர்னு வருமா? இந்த ஸ்கொயரை உள்ளெடுத்து பெருக்கும் போது ஒன்று square divide by root of one plus x square into whole ஸ்கொயர்னு வருமா? ஈக்குவல் நாலு ஸ்கொயர் டிவைட் பை அஞ்சு ஸ்கொயர். ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் வரும். ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். ஈக்குவல் நாலு ஸ்கொயர் பண்ணால் நாலு இன்ட்டு நாலு பதினாறு, அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ இந்த இருபத்தஞ்சி வந்து இந்த பக்கம் கொண்டு வந்து பெருக்கல்ல வருமா? இப்போ இந்த ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல்ல வருமா? மாற்றி எழுதிக்கலாம். ஒன்று இன்ட்டு இருபத்தஞ்சி ஈக்குவல் பதினாறு இன்ட்டு ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? இப்போ இந்த பதினாறு எடுத்து உள்ளே பெருக்க போகிறோம். பதினாறு ப்ளஸ் பதினாறு எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். ஒன்று இன்ட்டு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி தான் வரும். எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ இங்கே என்ன வரும்? இருபத்தி அஞ்சு ஈக்குவல் ஒன்று இன்ட்டு பதினாறு பதினாறு ப்ளஸ் பதினாறு எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? இது காரணி மெத்தடில் ஐ மீன் ஒரு ஆர்டர் எடுத்து எழுதும் போது இருபத்தஞ்சி இந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் இருபத்தஞ்சா மாறும். இப்போ இங்கே ஜீரோ வந்துடும். ஜீரோ மைனஸ் இருபத்தி அஞ்சு ப்ளஸ் பதினாறு ப்ளஸ் பதினாறு எக்ஸ் ஸ்கொயர். இப்போ ஜீரோ ஈக்குவல் இருபத்தஞ்சு இருக்குது, பதினாறு இருக்குது, கழிக்கலாமா? கழிக்கும் போது நமக்கு என்ன வரும்? ஒன்பதுன்னு வரும். மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஒன்பது ப்ளஸ் பதினாறு எக்ஸ் ஸ்கொயர். இந்த பக்கம் ப்ளஸ் ஒன்பதாக மைனஸ் ஒன்பதாக இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் ஒன்பதாக மாறுமா? ப்ளஸ் ஒன்பது ஈக்குவல் பதினாறு எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். பதினாறு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? வகுத்தில் வந்துச்சுன்னா ஒன்பது பெருக்கலுக்கு வகுத்தில் வரும். ஒன்பது டிவைட் பை பதினாறு ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். இப்போ இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ண முடியாது. அப்போ நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். அப்போ ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ரூட்டில் வருமா? ரூட் ஒன்பது டிவைட் பை பதினாறுன்னு வரும் ஈக்குவல் எக்ஸு. இது மாற்றி எழுதும் போது எக்ஸ் ஈக்குவல் ரூட் ஆஃப் ஒன்பது டிவைட் பை பதினாறுன்னு வரும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் தனித்தனியாக ரூட் ரூட் எடுக்கும்போது என்ன வரும்? ரூட் ஆஃப் ஒன்பது டிவைட் பை ரூட் ஆஃப் பதினாறுன்னு வருமா? இப்போ ஒன்பதுக்கு ரூட் போட்டாங்கன்னா மூணு இன்ட்டு மூணு வரும். அதே போல் பதினாறுக்கு ரூட் போடும்போது நாலு இன்ட்டு நாலுன்னு வரும். வெளியே எடுக்கும்போது இங்கே மூணு, இது நாலு. இப்போ இது ப்ளஸ் ஆர் மைனஸ் தெரியாது, அதனால் ப்ளஸ் ஆர் மைனஸ் மூணு டிவைட் பை நாலு. இது எக்ஸோட மதிப்பு. சரிங்களா? ஸோ இந்த சம்முக்கான ஃபைனல் ஆன்சர்.